வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம பார்க்க போறது பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் லிமிடெட், அதாவது BHFL பத்தின ஒரு பங்கு சந்தை ஆய்வறிக்கையே.
ஆமா, இது ஒரு ஆழமான அறிக்கை. நிறுவனத்தோட பலம், பலவீனம், எதிர்கால வாய்ப்புகள்னு எல்லாத்தையும் நல்லா அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க.
கரெக்ட். இந்த அறிக்கையில இருக்கிற சிக்கலான நிதி விவரங்கள், எண்கள் எல்லாத்தையும் தாண்டி இதோட உண்மையான கதை என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட நோக்கம்.
BHFLல மத்த நிறுவனங்க கிட்ட இருந்து எது தனித்துவமாக்குது? அவங்க சந்திக்கிற உண்மையான சவால்கள் என்ன? முக்கியமா சந்தை ஏன் இந்த ஒரு நிறுவனத்துக்கு இவ்வளவு பிரீமியம் கொடுக்க தயாரா இருக்கு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விட தேட போறோம்.
இது ஒரு சுவாரஸ்யமான புதிர் மாதிரி தான். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ப முடியாத வளர்ச்சி, இன்னொரு பக்கம் மலைக்க வைக்கிற விலை. சரியா சொன்னீங்க. இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு பந்தய கார் பயங்கரமான டிராஃபிக்ல, அதாவது கடுமையான போட்டிக்கு நடுவுல மின்னல் வேகத்துல போய்கிட்டே இருக்கு. ஆச்சரியம் என்னன்னா அதுல ஒரு சின்ன கீறல் கூட இல்ல. ஆனா அந்த காரோட விலை எத்தனையோ அதிகம். நீங்க ஒரு சின்னதா பிரேக் தப்பா போட்டா கூட பெரிய நஷ்டம் வந்துரும். இதுதான் பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸோட நிலைமை. வாங்க இந்த புதிரா விழுப்போம். சரி, முதல்ல நல்ல விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த அறிக்கை BHFLல ஒரு விதிவிலக்கு, அதாவது எக்ஸெப்ஷன் அப்படின்னு சொல்லுது. அப்படி என்ன இதுல விதிவிலக்கு?
அதுதான் முக்கியமான விஷயம்.
யோசிச்சு பாருங்க, அவங்க கொடுக்கிற மொத்த கடன், அதாவது அவங்களோட சொத்து மதிப்பு AUM, ஒவ்வொரு வருஷமும் 24% அதிகமாகுது. ஆனா அதுல திரும்ப வராத கடன் GNPA வெறும் 0.26% தான். இது எப்படி சாத்தியம்? இவ்ளோ வேகமா வளரும் போது கடன் தரம் குறையிறது தானே வழக்கம்.
இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான கேள்வி. இதுக்கு காரணம் அறிக்கை சொல்ற மாதிரி அவங்களோட வெர்ச்சுவஸ் லயபிலிட்டி லூப் அப்படிங்கிற ஒரு சிறப்பான வணிக மாதிரி தான்.
வெர்ச்சுவஸ் லயபிலிட்டி லூப், அது என்னது?
அது ஒரு நல்ல சுய வலுப்படுத்தும் சுழற்சி. எளிமையா சொல்லணும்னா BHFLக்கு சந்தையில AA மதிப்பீடு இருக்கு. இதுதான் அவங்களோட சூப்பர் பவர்.
ஒரு நிமிஷம், அப்ப நீங்க சொல்றது என்னன்னா அவங்களோட உண்மையான பலம் சிறப்பா கடன் கொடுக்கறதுல மட்டும் இல்ல, ரொம்ப கம்மி வட்டிக்கு கடன் வாங்க முடியறதுல தான் இருக்கு.
இல்ல,
அந்த ஏஏ ரேட்டிங் தான் அவங்களோட மொத்த பிசினஸையும் இயக்குற ஒரு இன்ஜின் மாதிரி, சரியா?
மிக சரியா சொன்னீங்க. அந்த என்ஜின் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அந்த AA மதிப்பீடு இருக்கிறதால அவங்களால சந்தையிலிருந்து வெறும் 7.4% வட்டிக்கு நிதி திரட்ட முடியுது.
இது ரொம்ப கம்மி இல்லையா?
ஆமா, இது வங்கிகளுக்கு நிகரான வட்டி விகிதம். இப்படி கம்மியா கடன் வாங்குறதால அவங்களால வாடிக்கையாளர்களுக்கும் குறைஞ்ச வட்டியில வீட்டு கடன் கொடுக்க முடியுது. இதனால அவங்களுக்கு நல்ல வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறாங்க, வாரா கடனும் குறையுது.
ஓ, இது ஒரு சைக்கிள் மாதிரி.
ஆமா, ஒரு அருமையான சுழற்சி. அவங்களுக்கு கிடைக்கிற மொத்த லாப வரம்பு கிராஸ் ஸ்ப்ரெட் 1.9% இருக்கு. இது இந்த துறையில ரொம்பவே ஆரோக்கியமானது.
ஓகே, இது புரியுது. இது தவிர அவங்களோட செயல்பாட்டு முறையிலயும் ஏதோ சிறப்பு இருக்குன்னு அறிக்கை சொல்லுது.
அவங்கள ஒரு வங்கி HFC hybrid அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
அது ஒரு நல்ல பாயிண்ட். ஒரு HFC, அதாவது வீட்டு கடன் கொடுக்கிற நிதி நிறுவனம், பொதுவா வங்கிகளை விட வேகமா செயல்படும். ஆனா அவங்களுக்கு நிதி திரட்டுறதுக்கு அதிக செலவாகும்.
சரி.
ஒரு வங்கியால குறைஞ்ச செலவுல நிதி திரட்ட முடியும். ஆனா அவங்க கொஞ்சம் மெதுவா செயல்படுவாங்க. BHFL இந்த ரெண்டுலயும் இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்திருக்காங்க.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அவங்க ஒரு தனியார் நிறுவனத்தோட வேகத்துல சில மணி நேரங்கள்ல கடன் ஒப்புதல் தரதா அறிக்கை சொல்லுது. அதே சமயம் ஒரு வங்கியோட குறைந்த கடன் செலவுலயும் செயல்படுறாங்க. இந்த கலவை தான் அவங்களோட பெரிய பலம்.
செயல்பாட்டு திறனை பத்தியும் ஒரு குறிப்பு இருக்கு. அவங்களோட ஆபெக்ஸ் NTI விகிதம், அதாவது நிகர வருமானத்துல செயல்பாட்டு செலவுகளோட பங்கு 20%க்கும் கீழே குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. நடைமுறையில இதுக்கு என்ன அர்த்தம்?
அதுக்கு அர்த்தம் அவங்க ரொம்ப திறமையா இயங்குறாங்க. ஒவ்வொரு 100 ரூபாய் வருமானத்துக்கும் அவங்க கம்பெனியை நடத்துறதுக்கு 20 ரூபாய்க்கும் குறைவா தான் செலவு பண்றாங்க.
ஓஹோ.
இது அவங்களோட டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சிகள் நல்லா வேலை செய்யுதுன்னு காட்டுது. நிறுவனம் வளர வளர அவங்களோட லாபம் இன்னும் வேகமா வளருது. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு.
என்ன அது?
அவங்க தங்களோட நிதி தேவைக்கு வங்கிகளை மட்டும் சார்ந்தில்ல. கிட்டத்தட்ட 54% நிதிய பணச்சந்தை கருவிகள், அதாவது மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மூலமா திரட்டுறாங்க. Commercial paper, certificate of deposit மாதிரி.
இதனால என்ன நன்மை?
இதனால என்ன நன்மைன்னா, அவங்க ஒரே இடத்த சார்ந்து இல்ல. நாளைக்கு வங்கிகள்ல ஏதாவது சிக்கல்னா கூட இவங்களுக்கு நிதி வர்றதுக்கு வேற வழிகள் இருக்கும். இது ஒரு நல்ல ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்.
சரி, நீங்க சொல்றத பார்த்தா இது ஒரு குறை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சரியான இயந்திரம் மாதிரி தெரியுது. ஆனா சந்தையில ஒரு பழமொழி உண்டு, there's no such thing as a free lunchனு.
ஆமா.
இவ்ளோ சிறப்பா இருக்கிற ஒரு விஷயத்துக்கு நாம என்ன விலை கொடுக்குறோம்? அங்கதான் இந்த அறிக்கையோட அடுத்த பகுதி வருது, அதோட மதிப்பீடு, அதாவது வேல்யூவேஷன். இதுதான் பெரிய அபாயம்னு சொல்றாங்களே.
ஆமா, இதுதான் கதையோட மறுபக்கம். ஏன் மதிப்பீடு ஒரு அபாயம்னா, BHFLோட பங்கு விலை ரொம்பவே அதிகம்.
எவ்ளோ அதிகம்?
9ஆகவும் PE விகிதம் 34ஆகவும் இருக்கு. எளிமையா சொல்லணும்னா இது ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல தோசை சாப்பிடுற மாதிரி. தோசை நல்லா தான் இருக்கும், சந்தேகமே இல்ல. ஆனா அதுக்கு நாம கொடுக்கற விலை ரொம்ப அதிகம். அந்த விலைக்கு அதுல ஒரு சின்ன குறை இருந்தாலும் நமக்கு பெரிய ஏமாற்றமா இருக்கும்.
இதை ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
நிச்சயமா. இதோட முக்கிய போட்டியாளரான LIC housing ஃபைனான்ஸோட ஒப்பிட்டு பாருங்க. LICயோட PB வெறும் 0.8, PE 5.3 தான்.
அப்படியா, பெரிய வித்தியாசம் இருக்கே.
இதுல இருந்தே BHFLோட விலை எவ்வளவு அதிகம்னு புரியும். சந்தை இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து 100% முழுமையான செயல்பாட்டை எதிர்பார்க்குது. ஒரு சின்ன தவறுக்கு கூட இங்க இடமே இல்ல.
அப்போ ஒருவேளை வளர்ச்சி கொஞ்சம் குறைந்தா என்ன ஆகும்?
அதுதான் முக்கியமான ஆபத்து. இந்த அறிக்கை எச்சரிக்கிறபடி ஒருவேளை BHFLோட வளர்ச்சி 24%லிருந்து 15% குறைந்தா கூட அதோட பங்கு விலையில 30% முதல் 40% வரை சரிவு ஏற்பட வாய்ப்பிருக்கு.
அவ்வளோ பெரிய சரிவா?
ஆமா, அந்த அளவுக்கு அதோட விலையில எதிர்கால வளர்ச்சி எதிர்பார்ப்புகள் பொதிஞ்சிருக்கு.
சரி, இந்த மதிப்பீடுங்கிற பெரிய ரிஸ்க் இல்லாம அவங்களோட பிசினஸ்ல ஏதாவது சவால்கள் இருக்கா? அறிக்கையில போட்டியை பத்தி சொல்றாங்க. பொதுத்துறை வங்கிகள், பிஎஸ்யூ பேங்க்ஸ், வீட்டுக்கடன் சந்தையில தங்கள் பிடியை இறுக்கி வருவதாக அறிக்கை சொல்லுது. இது எவ்வளவு பெரிய சவால்?
இது ஒரு நிரந்தரமான, தவிர்க்க முடியாத சவால். பொதுத்துறை வங்கிகளோட மிகப்பெரிய பலம் அவங்களால ரொம்ப கம்மியான வட்டிக்கு நிதி திரட்ட முடியும்.
ஏன் அப்படி?
ஏன்னா அவங்க கிட்ட சிஎஸ்ஏ டெபாசிட்டுகள், அதாவது நடப்பு கணக்கு, சேமிப்பு கணக்குகள் நிறைய இருக்கு. இது அவங்களுக்கு இயல்பாவே ஒரு செலவு குறைப்பு அனுகூலத்தை கொடுக்குது.
ஒரு நிமிஷம், நீங்க முன்னாடி சொன்னீங்க BHFL ஓட பலமே குறைந்த வட்டியில கடன் வாங்குறதுன்னு. ஆனா பொதுத்துறை வங்கிகளால அவங்கள விட இன்னும் கம்மியான வட்டிக்கு டெபாசிட் திரட்ட முடியுமே?
ஆமா, முடியும்.
அப்போ இது குறைந்த வட்டிங்கிற பலம் ஒரு நிரந்தரமானதா, இல்ல பொதுத்துறை வங்கிகள் தீவிரமா களமிறங்கினா காணாம போயிடுமா?
அருமையான கேள்வி. இதுதான் இங்க இருக்கிற முரண்பாடு. BHFLோட குறைந்த கடன் செலவுங்கிறது சந்தையை சார்ந்தது. ஆனா பிஎஸ்யூ வங்கிகளோட குறைந்த கடன் செலவுங்கிறது அவங்களோட கட்டமைப்பை சார்ந்தது.
ஓகே.
அதனால BHFLால விலையில மட்டும் போட்டியிடவே முடியாது. அவங்க சேவையின் தரம், வேகம் இதுல தான் போட்டியிடணும். இந்த உண்மையை நிறுவனத்தோட நிர்வாகமே ஏத்துக்குது.
அவங்களே ஏத்துக்கிறாங்களா?
ஆமா, அவங்க இந்த போட்டியை ஒரு தற்காலிக பிரச்சனையா பார்க்காம இது இந்த தொழிலோட ஒரு நிரந்தர அம்சம், அதாவது பெர்மனன்ட் ஃபீச்சர் அப்படின்னு கருதுறாங்க. இது ஒரு முதிர்ச்சியான அணுகுமுறை.
ஓகே, அப்ப மதிப்பீடு, போட்டி, இது தவிர வேறு என்னென்ன அபாயங்களை அறிக்கை சுட்டி காட்டுது?
இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, நிம் கம்ப்ரெஷன், அதாவது நிகர வட்டி வரம்பு குறையறது.
அப்படின்னா?
எளிமையா சொன்னா ஒவ்வொரு கடனுக்கும் அவங்களுக்கு கிடைக்கிற லாபத்தோட அளவு கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. நிர்வாகமே அடுத்த வருஷம் இதுல 15-20 புள்ளிகள் குறையலான்னு கணிச்சிருக்கு. இது போட்டி காரணமா தான் நடக்குது.
லாபம் கொஞ்சம் குறையலாம், சரி. அடுத்து?
அடுத்து அவங்க புதிய பிரிவுகளுக்குள்ள நுழையறதால வர இடர்பாடு. இதுவரைக்கும் அவங்க ரொம்ப பாதுகாப்பான பிரைம் வாடிக்கையாளர்களுக்கு தான் கடன் கொடுத்தாங்க.
ஆமா.
இப்போ அதிக லாபம் பார்க்கறதுக்காக நியர் பிரைம் மற்றும் மலிவு விலை, அதாவது அஃபோர்டபுள் ஹவுசிங், வீட்டு கடன் பிரிவுகளுக்குள்ளேயும் நுழையறாங்க.
இதுல என்ன ரிஸ்க்?
இந்த பிரிவுகள்ல லாபம் அதிகமா இருந்தாலும் வரலாற்று ரீதியா பார்த்தா வாராக்கடன் விகிதம் 3 முதல் 4 மடங்கு அதிகமா இருக்கும். இதுவும் அவங்களுக்கு ஒரு புதிய சவால்.
இதுல ஒரு எச்சரிக்கை மணியும் இருக்கிற மாதிரி தெரியுதே. அசைன்மெண்ட் வருமானம், அசைன்மெண்ட் இன்கம் குறைஞ்சிருக்குன்னு ஒரு குறிப்பு இருக்கு. அதென்ன? அது ஏன் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம்?
ஆம், அசைன்மெண்ட் வருமானம்னா BHFL கொடுத்த கடன்களை ஒரு தொகுப்பாக்கி அதை வங்கிகளுக்கு வித்து விடுவார்கள். இதனால BHFLக்கு உடனடியா பணமும் லாபமும் கிடைக்கும்.
ஓ, சரி.
இது HFC நிறுவனங்களுக்கு ஒரு முக்கியமான பணப்புழக்க வழி. இப்போ அந்த வருமானம் குறையுதுன்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒருவேளை வங்கிகள் இந்த கடன்கள் கொஞ்சம் ரிஸ்கா இருக்குமோன்னு நினைக்கலாம், அல்லது அவங்க கிட்டேயே நிறைய கடன் இருக்கலாம்.
அப்போ இது ஒரு கெட்ட அறிகுறியா?
கெட்ட அறிகுறின்னு சொல்ல முடியாது. ஆனா இது ஒரு சின்ன மஞ்சள் விளக்கு மாதிரி நாம கவனிக்க வேண்டிய விஷயம்.
சரி, இது எல்லாம் மொத்தமா பார்க்கும்போது என்ன தெரியுது? ஒரு பக்கம் அசைக்க முடியாத கோட்டை மாதிரி ஒரு பிசினஸ் மாடல், இன்னொரு பக்கம் கடுமையான போட்டி, விலை அழுத்தம், புதிய ரிஸ்குகள்னு பல சவால்கள். இது எப்படி நிறுவனம் சமாளிக்குது? அவங்களோட வியூகம் என்ன?
இங்கதான் அவங்களோட நிர்வாக திறமை வெளிப்படுது. அவங்க ஒரே குதிரையில பந்தயம் கட்டல.
அதாவது?
பாதுகாப்பான வீட்டு கடன்கள்ல லாப வரம்பு குறையுதுன்னு தெரிஞ்சதும் அதிக வருவாய் தர்ற மத்த பிரிவுகள்ல வேகமா வளர ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணமா குத்தகை வாடகை கழிவு, லீஸ் ரெண்டல் டிஸ்கவுண்டிங் LRD பிரிவு வருஷத்துக்கு 35% வளர்ந்திருக்கு. டெவலப்பர் ஃபினான்ஸ் 25% வளர்ந்திருக்கு.
ஓ, அப்ப இது ஒரு கணக்கிடப்பட்ட இடர், கால்குலேட்டட் ரிஸ்க்.
ஆமா, ஒரு இடத்துல லாபம் குறையும் போது இன்னொரு இடத்துல அதை ஈடு செய்ய பாக்குறாங்க.
இது ஒரு சமநிலைப்படுத்தும் முயற்சி மாதிரி தெரியுது. குறுகிய கால லாபத்தை விட நீண்ட கால நிலைத்தன்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்களா?
நிச்சயமா. குறுகிய காலத்துல சந்தை பங்கு பிடிக்கிறதுக்காக முகவர்களுக்கு அதிக கமிஷன் கொடுக்கறது, தரமில்லாத கடன்களை கொடுக்கறது மாதிரியான செயல்கள்ல அவங்க ஈடுபடல. நிலையான மற்றும் தரமான வளர்ச்சியில தான் நிர்வாகம் கவனம் செலுத்துதுன்னு அவங்களோட நேர்காணல் குறிப்புகள் தெளிவா காட்டுது.
நிர்வாகத்தோட வெளிப்படைத்தன்மை பத்தியும் அறிக்கையில ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்க சவால்களை மறைக்காம ஏத்துக்கிறாங்க. இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு நல்ல அறிகுறி தானே?
மிக முக்கியமான ஒரு நல்ல அறிகுறி. ஒரு நிறுவனம் தங்களோட பிரச்சனைகளை ஒளிவு மறைவில்லாம பேசும்போது அது முதலீட்டாளர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்.
உதாரணத்துக்கு?
உதாரணமா டிசம்பர் 2025ல ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை குறைக்கலான்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. அத மனசுல வச்சுதான் அவங்களோட திட்டங்களையும் வகுக்கிறாங்க. அவங்க பிரச்சனைகளை மறைக்கல, அது எதிர்கொள்ள தயாரா இருக்காங்க. இது அவங்களோட தொலைநோக்கு பார்வையும் நிர்வாக திறமையும் காட்டுது.
அருமை. இந்த கலந்துரையாடலிருந்து உங்களுக்காக சில முக்கிய தகவல்களை தொகுத்து சொல்றேன். முதல் விஷயம், BHFL ஒரு மிக தரமான நிறுவனம். சிறப்பான வணிக மாதிரி, ரொம்ப குறைவான வாரக்கடன், அதிக செயல்திறன், இதுல எந்த சந்தேகமும் இல்ல.
இரண்டாவது, இந்த தரம் மிக அதிக விலையில கிடைக்குது. அதோட பங்கு மதிப்பீடு எந்த ஒரு சின்ன தவறுக்கும் இடமளிக்காத அளவுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. வளர்ச்சி சக்கரத்துல ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்பட்டா கூட விலை கடுமையா சரிய வாய்ப்பு இருக்கு.
மூன்றாவது, பொதுத்துறை வங்கிகள் கிட்ட இருந்து வர்ற கடுமையான போட்டி தான் இதோட மிகப்பெரிய மற்றும் நிரந்தரமான சவால். இது அவங்களோட லாப வரம்ப தொடர்ந்து அழுத்தத்துல வச்சிருக்கும் இல்லையா?
ஆமா.
சுருக்கமா சொல்லணும்னா BHFLோட கதை ஒரு கிளாசிக் முதலீட்டு புதிர். இது ஒரு பாதுகாப்பான கூட்டு வளர்ச்சியாளரா, சேஃப் காம்பவுண்டரா, அல்லது அதோட அதிகப்படியான விலையால் ஆபத்தான ஒன்றா? நீங்க அசாசியா அதோட நிச்சயத்தன்மைக்கும் செயல்திறனுக்கும் தான் அந்த அதிகப்படியான விலையை கொடுக்கறீங்க.
அதனால தான் இந்த அறிக்கை.
அதனால தான் இந்த அறிக்கை இத Accumulate அப்படின்னு மதிப்பிடுது. அதாவது உடனே பை பண்ணுங்கன்னு சொல்லாம விலை குறையும் போது கொஞ்சம் கொஞ்சமா வாங்கலாம்னு பரிந்துரைக்குது.
மிக தெளிவான தொகுப்பு. இறுதியாக நீங்க சிந்திப்பதற்காக ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
BHFLஇன் பலம் அதன் சிறப்பான செயல்முறைகளும் வேகமும். ஆனால் பொதுத்துறை வங்கிகளின் பலம் அவர்களால் குறைந்த செலவில் நிதி திரட்ட முடிவது. வீட்டுக்கடன் போன்ற ஒரு வர்த்தகத்தில் நீண்ட காலத்திற்கு எந்த பாதுகாப்பு அரண் நிலைத்து நிற்கும்? செயல்பாட்டுத் திறனா அல்லது அடிப்படை கட்டமைப்பு செலவு குறைப்பா? சிந்தித்துப் பாருங்கள்.